டீ டீ வாங்கி வந்திருக்கோம். அண்ணே சம்சால நாலும் உளுந்த வடையில் நாலும் முப்பது சம்சா நாலு உளுந்த வடை நாலு பார்சல் டீ ஒன்று. டீ எல்லாம் கொடுத்தாச்சு, கொடுத்துட்டு இருக்காங்க. டீ சாப்பிட வந்தாச்சு. கையெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பெயிண்ட்டு கழுவணும். சிண்டெக்ஸில் வச்சு தான் கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு போகணும். கையெல்லாம் நீட்டாக கழுவி சாப்பிட வந்தாச்சு.
யாகம், சத்ரு சம்ஹார யாகம், ருத்ர யாகம் செய்து உருவேற்றி முழு தெய்வ ஆற்றலை வெளிப்படுத்தும் சக்தியாக உங்களிடம் வருகிறது.
ஏன்னா ஃபுல்லாக கெமிக்கல் பெயிண்ட்டு அப்படின்றப்ப கழுவாமல் சாப்பிட்டோம்னா ஃபுல்லாக உடம்புக்குள்ளே போய் ஃபுல்லாக நமக்கு டேமேஜ் ஆகிரும் எல்லாமே.
இதனை அணியும் போது பண கஷ்டம், தொழில் நஷ்டம், தடைகள், கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை சக்தி பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும்.
சாப்பிட உட்காந்துட்டேன். சாப்பாடு தான். நேற்று சொன்ன மாதிரியே அந்த பொலஸ்கா, அதாவது
கருங்காலி மாலை கவசத்தில் உள்ள கருங்காலி மாலை மற்றும் செவன் சக்ரா பிரேஸ்லெட் ஒரிஜினல் சான்று அளிக்கப்பட்டது.
இது மாதிரி எப்படி சொல்கிறது, பலாக்கா இருக்குல்ல, அது நாங்கள் பொலஸ்கான்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் சோறும் நேற்று வச்ச குழம்பு. ஓகே சாப்பிடும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. எங்கன்னா சருவினுக்கும் சுகேசனுக்கும் மொட்டை போடணும். ஸோ அதுக்காண்டி போகிறோம். ஆல்ரெடி சிந்துவை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். கோவத்தில் இருக்குது. எல்லாம் என்னோடய தப்பு தான், நம்ம கரெக்டாக இல்லை. ஓகே, எல்லா ஜாமானையும் கொண்டு போய் வச்சாச்சு. இப்போ கரும்பு எடுத்துகிட்டு முகேஷை கூட்டிகிட்டு அப்படியே போய் கோயிலுக்கு போயிட்டு அவங்களுக்கு மொட்டை போட்டுட்டு அது அங்கேயே சிவராத்திரி முழிச்சிருந்துட்டு வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என்னன்னு தெரியலை, கோவத்தில் இருக்கனால என்ன வேணால் நடக்கலாம். ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
அந்த பிள்ளையில கூட்டிட்டு வரீங்களா?
ஆ
கூட்டிட்டு வரீங்களா பிள்ளையில?
யாரு? ஏன்?
சுற்றி முற்றி எல்லா இடத்துலையுமே அன்னதானம் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஒரு இடத்துல போயிட்டு நின்னாச்சு. பாருங்கள் எவ்வளோ லைன் இருக்குது, சுற்றியும் அன்னதானம் தான். நம்ம ஒரு லைனில் நின்று நம்ம போய் அன்னதானம் வாங்கணும். நம்ம வாங்கிட்டு வந்த அன்னதானம் என்னென்னா ரெண்டு இட்லி, இடியாப்பம், அப்புறம் உப்புமா, சட்னி, சம்சா. ஸோ இதெல்லாம் வச்சுருந்தாங்க. சர்வீனை கொடுத்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடலாம். ஸோ என்ன பசிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதனால் அவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம்.
தலைக்கு வை தம்பி, தலைக்கு வை.
தூங்கலையா? ஏ காலையில ஸ்கூல் பிள்ளைகளா?
சாரி படுவா.
ஃபைனல் டச்சா காஃபி. ஏய் மிளகா இருக்கும்.
ஏன்னா இங்க திருவிழா அன்னைக்கு யாருமே வராதுங்க.
C C C C C.
பாருங்கள், நான் எத்தனை மணிக்கு வந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு டைம் தெரியுதான்னு தெரில. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை மணி ஆச்சு நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் தான் நான் அந்த கொஸ்டினை கேட்கணும், அதுக்குண்டான ஆன்சர்லாம் பண்ணணும். முடியலை, ஏன்னா வீடியோவே இப்போ தான் ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அப்லோட் ஆனிச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று உள்ள வீடியோ இது இப்போ. ஏன்னா டவர் கிடைக்கல. எங்கள் ஊரில் கோயில் திருவிழா அப்படின்றனால அங்கே போனதுனால அங்கே சுத்தமாக டவரே கிடைக்கல. ஃபோன் கூட பேச முடியாது, அந்தளவுக்கு டவர் இல்லாமல் இருக்குது. ஸோ நான் இப்போ இந்த வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் நான் கோயிலுக்கு போகணும். ஏன்னா சிவராத்திரினால அந்த கோயில்லையே கோயில் திருவிழா ப்ளஸ் சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்குன்னா அங்கே முழிச்சிட்டு விடிய காலையில் கோயில் திருவிழா நடக்கும் கடைசி நாள். அதுக்காண்டி தான் இப்போ நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வேகமாக வந்து இங்கே வீடியோஸ் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு திருப்பி வேறு நான் போகணும். ஹாய். ஸோ இன்றைக்கி டே நல்லபடியாக எல்லாருக்கும் போயிருக்கும் நம்புகிறேன். ஸோ எனக்கு நல்லபடியாக போணுச்சு. ஓகே, நம்ம ஃபைனல் இதுக்கு வந்தாச்சு. ஏற்கனவே நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், தங்கத்தோட விலை வந்து எந்த நாட்டில் நிர்ணயிக்கப்படுது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர் என்னென்னா லண்டன். லண்டனில் தான் வந்து அதை ஃபிக்ஸட் பண்ணுறாங்க. ஓகே, அப்புறம் டிஃப்ரெண்ட்டு சொல்லியிருந்தோம்ல, அந்த டிஃப்ரெண்ட்டு என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். ரெண்டு இதில் வந்து மொத்தம் எத்தனை டிஃப்ரெண்ட் இருக்குன்னா அஞ்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இப்போ வந்து இன்றைக்கான கேள்வி என்னென்னா அதை கேட்குறேன். லோக்சபா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை, லோக்சபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்? ஸோ அதை மறக்காமல் தெரிஞ்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நான் அந்த டிஃப்ரெண்ட் எத்தனை டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறத வந்து நான் ஷோ பண்ணுறேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு இதுக்கான ஆன்சரையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு விலாகில் பார்ப்போம். பாய்.